நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோங்க. ஸோ வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பெயர் விஜய். Welcome to மண் சட்டியும் மீன் குழம்பும் இன் தமிழ். வீடியோக்குள்ளே போகும் முன்னாடி நம்ம சேனல் மண் சட்டியும் மீன் குழம்பும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்வதற்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கீங்க. இது வந்து ஹெல்த்தி மாவுங்க. ஸோ நிறைய ஊட்டச்சத்து, விட்டமின் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. ஸோ இந்த மாவு உங்களுக்கு வேணும்னா நமக்கு கடையில் கிடைக்காதுங்க. இது வந்து நமக்கு சின்ன குழந்தைங்க இது இருக்குல்ல, பால்வாடி அங்கன்வாடின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே கேட்டிங்கன்னா தருவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க நான் என்ன ரெசிபி பண்ண உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன்னு தெரியுங்க. ஸோ நாம் இப்போது மாவு எடுத்துட்டோங்க. மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நம்ம புட்டுக்கு எடுப்போம் இல்லை, அதே மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவை இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க மாவு. ஏன்னா நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபிக்கு இப்படி தான் இருக்கணும் மாவு. பண்ண போகிற ரெசிபிக்கு இது கரெக்டான பக்குவம். இப்போ நாம் ஒரு புட்டு நாள் எடுத்துருக்கேங்க. இதில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேங்க. ஒரு புட்டு குழலை எடுக்கலாங்க. அதில் சின்ன கண்ணுள்ள அச்சை சேர்க்கலாம். சேர்த்துட்டோங்க. இதில் நாம் ஏற்கனவே தேங்காயெல்லாம் துருவ வச்சுருக்கோம் இல்லை, அதை சேர்க்கலாம். தேங்காய் மாவுன்னு ஒவ்வொரு லேயராக ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்படி ஒவ்வொரு லேயராக நீங்கள் இந்த புட்டு குழல் வரைக்கும் நிரப்பி விடணுங்க. நிறைய சொந்தங்களுக்கு தெரியும், ஆனால் பிகினர்ஸ் இருப்பாங்க இல்லை, அவங்களுக்காக தான் நான் கிளியராக எக்ஸ்பிளைனாக சொல்ல தரேங்க. அடுத்து தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்து பண்ணும்போது நல்ல ருசி கொடுக்குங்க. ஃபுல்லுமே ஃபில் பண்ணிட்டோங்க. ஒரு புட்டு குழலை எடுத்துருக்கோம். அதில் அச்சு போட்ட பிறகு தேங்காய் மாவு தேங்காய் மாவுன்னு ஒவ்வொரு லேயராக நாம் ஃபில் பண்ணியாச்சுங்க. இப்போ நாம் இதை வைக்கலாங்க அடுப்பில். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியும் சூடாயிட்டுங்க. புட்டு நாளையில் நாம் 1 கப் அளவுக்கு தான் தண்ணி வச்சுருந்தோம். அந்த தண்ணி நல்லா சூடாயிட்டு. ஸோ இப்போ நாம் ரெடியாக வச்சுருக்க புட்டு குழலில் வச்சுருந்தோம் இல்லை, தேங்காய் மாவு சேர்த்து அதை வைக்கலாங்க. அடுப்பில் வச்ச பிறகு இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஏன்னா நமக்கு அதில் உள்ள ஏர் வரும் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு தான்.
மூடி போட்டு மூடிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஆவி வரும், அதாவது ஏர் மாதிரி வருங்க. அந்த ஆவி வந்தது நாம் நினைக்கலாங்க, புட்டு வந்து ரெடி ஆகிட்டு பெர்ஃபெக்டாக இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாவு வாங்கி, ஹெல்த் மாவு வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பிகினர்ஸ் கூட நான் சொன்னதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியான முறையில் இந்த ரெசிபி நீங்களே பண்ணலாங்க. ஹெல்த் மாவு வச்சியோ அல்லது அரிசி மாவு வச்சு எல்லாமே பண்ணலாங்க. ஸோ ஒரே மெத்தட் தான், எல்லாத்துக்குமே சேம் மெத்தட் தான். நான் சொன்னதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி வீட்டில் புட்டு செஞ்சு அசத்தலாங்க. குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. ஹெல்த் மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ், ப்ரோட்டீன், ஊட்டச்சத்து எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ இந்த மாவை மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு மறக்காமல் வாங்க கொடுங்க. ஏர் வந்தாச்சுங்க. பார்க்கும்போதே நமக்கு தெரியுதுங்க, இதுலேருந்து ஆவி வர தொடங்குது. ஸோ நல்ல ஒரு வாசனை வருதுங்க. அவ்வளோதாங்க, புட்டு நாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய, உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை தரக்கூடிய ஒரு ரெசிபி பண்ண காமிச்சு தந்துட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி ஹெல்த்தி மாவை வாங்கி ஒரு ரெசிபி பண்ணி கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தி மாவு வச்சு ஒரு அழகான ரெசிபி உங்களுக்கு பண்ண காமிச்சு தந்துட்டேங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.